Savarkar தான் இந்த இந்து இயக்கம் என்கின்ற ஒரு நச்சு செடியை இந்தியாவிலே ஊன்றியவர். Who is a Hindu என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பிவிட்டு அவர் சொல்கிறார், யார் ஒருவருக்கு, எப்படி பேசுகிறார் பாருங்கள், யார் ஒருவருக்கு இந்தியா பித்ருபூமியாக உள்ளதோ அவரே இந்து. பித்ருபூமி என்றால் தந்தை பூமி, ஃபாதர்லேண்ட், அவருடைய நாடே பாரதம். சரி, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பார்சிகளுக்கும் அவர்களுக்கும் இந்தியா பித்ருபூமி தானே, அவர்களும் இந்த மண்ணிலே தானே பிறந்தார்கள், ஆகவே அவர்களுக்கும் இந்தியா சொந்தம் என்று ஆகாதா என்கின்ற கேள்விக்கு அடுத்தாற் போல சொல்லுகிறார் சவர்கார், யார் ஒருவருடைய புனித நூல்களும் இறை அவதாரங்களும் எந்த மண்ணில் தோன்றினவோ அதுவே அவர்களின் மண். இது இந்தி அவதாரங்கள் இங்கே தோன்றின, வேதம் தோன்றியது, மற்றவையெல்லாம் தோன்றின என்கின்ற காரணத்தினால் இந்துக்களின் மண் என்று சொல்வதற்கு இந்த பிரயோகத்தை செய்கிறார். முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு புண்ணிய பூமி மெக்கா மற்றும் பாலஸ்தீன் என்கின்ற காரணத்தினால் அவர்களின் புனித நூலான குர்ஆனும் பைபிளும் அருளப்பட்ட இடங்கள் இந்தியாவிற்கு வெளியே இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அயலானவர்களே என்பது நம்முடைய சவர்க்காரினுடைய கருத்து. இவர்களுடைய புண்ணிய பூமி வெளியே இருக்கிறதாம், இவருடைய புண்ணிய நூல்கள் அருளப்பட்ட இடங்கள் வெளியே இருக்கின்றதாம், ஆகவே இவர்களெல்லாம் அந்நியர்களாம். இது போன்ற ஒரு மோசமான இலக்கணம் ஒன்றை உருவாக்கி கொண்டு இந்தியாவை மிக மோசமாக கேடுக்குள்ளாக்கியவர்கள் இவர்கள்தான். அவர் சாவர்கார் நம்முடைய பெரியார் காலத்தைச் சேர்ந்தவர் தான். பெரியார் அப்பொழுது காங்கிரஸில் இருக்கிறார், அதற்கு பிறகு பெரியார் இங்கே வருகிறார். நான் பல சமயங்களில் சொல்வேன், முதல் கட்சி தாவல் பெரியார், பெரியார் தான் பெரிய பல்டி அடிசார் பாருங்க. தேசிய இயக்கத்திலிருந்து திராவிட இயக்கத்தை தோற்றுவிப்பதற்கு எவ்வளவு பெரிய சிந்தனை. நாடு சுதந்திரம் பெறுகிற போது நாமும் சுதந்திரம் பெற்று நாமும் முதலமைச்சராகலாம் என்கின்ற நிலையெல்லாம் விட்டுவிட்டு அதற்கு நேர் மாறாக இந்த வழியிலே போனால் நம்முடைய தமிழர்களுக்கு அது உகந்த பாதை இல்லை என்று சொல்லி அதற்கு நேர் மாறாக இங்கே வந்து சுயமரியாதை இயக்கத்தை கண்டு நீதி கட்சியிலே இணைந்து திராவிடர் கழகத்தை உருவாக்கி திராவிட இன நல உணர்வுகளை தூக்கி நிறுத்தியவர் பெரியார். ஆகவே இந்த சவர்க்காருக்கு நேர் ஆன்டிடோட் நம்முடைய பெரியார் தான். அது நஞ்சு என்றால் நம்முடைய பெரியார் நச்சு முறிவு, ஆன்டிடோட். ஆகவே இவர் காலத்திற்கு பின்னால் வந்த கோல்வால்கர் சொல்லுகிறார் பாருங்கள், nationalism, role of hate, nationalism is incomplete without its enemy. இந்த மாதிரி எவனாவது சொல்லுவானா? ஒரு பகைவன் இல்லாவிட்டால் தேசியம் என்பது முழுமையடையாது. It needs an enemy to hate and polarise. It needs an enemy to hate and polarise. Polarise என்பது டிவைடிங், ஒரு முகாமை பிளந்து விடுதல், அதுதான் போலரைசிங்.
வெறுப்பதற்கும் முகாம்களை இரண்டாக பிளப்பதற்கும் அதுதான் தேசியம் என்றும் அதற்கு ஒரு பகைவன் தேவைப்படுகிறான் என்றும் கோல்வால்கர் பேசினார். அதற்கு பின்னால் வந்த இப்பொழுது இருக்கிற பகவத் RSS தலைவர், அவர் சொல்லுகிறார், India is a Hindu Rashtra, Hindutva accepts diversity not divisions. அது வேற்றுமைகளை அனுமதிக்குமா, ஆனால் பகுப்புகளை அனுமதிக்காதான். அதுதான் இப்பொழுது முருகவேல் போன்றவர்களுக்கு பகை. என்னடா பகுப்பு, நாங்கள் சொந்த மதம் வச்சுருக்கோம், எங்களை கொண்டு கொண்டு போய் ஏன்டா அதில் சேர்க்கிற? இவர்கள் பகுப்புகளை அனுமதிக்க மாட்டார்கள். சைவம், வைணவம், வடநாட்டில் இருக்கிற மதம், இந்த மதம், அந்த மதம் எல்லாம் ஒரே இந்து மதம். அதற்கு வேதம் தலைவர், சங்கராச்சாரிய தலைவர். அதை அவர் சொல்கிறார், இந்த டிவிஷன்ஸை இதை அனுமதிக்காது, ஆனால் டைவர்சிட்டி ஆகிய வேற்றுமைகளை அதை அனுமதிக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். That is why India is a Hindu Rashtra என்பது பாகவத்தினுடைய அவருடைய இலக்கணம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் மாறாக காந்தி இந்திய தேச சுதந்திர போராட்டத்திற்கு தலைமையேற்ற காரணத்தினால் அவர் மிகப்பெரிய இந்துவாக இருந்தாலும் கூட இந்த நாட்டை அவருடைய, என்னுடைய கருத்து, காந்தி தான் லீஸ்ட் இந்தியன், ரொம்ப குறைவான இந்தியன் காந்தி. அவர் கோவணம் கட்டியிருந்தார் என்பதை தவிர, வெற்று மேனியோடு இருந்தார் என்பதை தவிர, அவர் பார்ப்பதற்கு இந்தியர் போல தோற்றமளித்தாரே தவிர அவருடைய சிந்தனைகளெல்லாம் மேற்கத்திய சிந்தனைகள், தோரோவால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள், அவனுடைய அன்டு this லாஸ்டால் ஜான் ரஸ்கினால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள், தோரோவினுடைய சிவில் டிசபீடியன்ஸால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள், டால்ஸ்டாயினுடைய Kingdom of God is within you என்ற நூல்களால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள். ஆகவே காந்தி என்பவர் பேருக்கு கீதையை வைத்து கொண்டார், ஒரு கோவணத்தை கட்டி கொண்டாரே தவிர அவர் இந்தியாவை செக்குலர் இந்தியாவாக ஆக்கியதற்கும் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் இந்த அளவிற்கு ஓரளவுக்கு சகித்து கொள்ளக்கூடியதாக அமைந்ததற்கும் காரணம் காந்தி ஐரோப்பிய சிந்தனைகளால் மிகப்பெரிய அளவிற்கு கவரப்பட்டிருந்தார். ஆகவே என்னுடைய கருத்தே காந்தி தான் லீஸ்ட் இந்தியன், ரொம்ப குறைவான இந்தியன் காந்தி தான், நாம் தான் அதிகமான இந்தியன். ஆகவே அவர் இந்த நாட்டை சமயச்சார்பற்ற நாடாக அவர் மாற்றினார் என்பதுதான் அவருடைய வாழ்நாளில் செய்த பணிகளிலேயே மிக பெருமையான பணி. அதனால் அதற்கு பிறகு இந்த நாடு கடைசியாக சவர்க்கார் விரும்பியதை, கோல்வால்கர் விரும்பியதை, பாகவத் விரும்பியதை கடைசியில் இவ்வளவு காலத்திற்கு பிறகு, 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு நம்முடைய மோடி தலைமையில் இவையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலம் வந்தது என்பது மிகப்பெரிய அவலம்.